அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ தார்மிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதூத கால ஸ்ரீ தார்மிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதூத கால ீ தர்க தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதி ஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரய பூத கால ஸ்ரீ தார்மி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரயோதால ஸ்ரீ தார்மி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு ஐராவதட்சேத்திரை பூத கால ஸ்ரீ தார்மி தீர்த்தங்கர தேவாய நமக ஓம் ரீம் தாகீ பூர்வ விஜயமேரு ஐராவதட்சேத்தே பூத கால ஸ்ரீ தாருமிக தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ஷண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ தார்மி தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாதகே ஷண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத்ய பூத கால श्रीतार्मिगे तीर्थङ्गरपरमजन देवाय नमो नमः